பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதான திட்டமே மாநில கட்சிகளை சிதைத்து போடுவதுதான் என்பது நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அதிலும் குறிப்பாக பீகார் அரசியல் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு பெரிய ஒரு மோசமான கூட்டணி என்பதற்கு முன்னுதாரணம். நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் போட்டியிட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ரொம்ப சொற்பமாக இடங்களை ஒதுக்கி போட்டியிட்ட காலமெல்லாம் ஒன்று உண்டு. அதன் பிறகு அவர்களும் இவர்களும் உட்கார்ந்து பேசி, யாரு, நிதிஷ்குமாரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற பாரதிய ஜனதா கட்சியும் உட்கார்ந்து பேசி சீட்டை பகிர்ந்து கொண்ட காலம் என்று ஒன்று வந்தது. அப்போதே எச்சரிக்கையாக நிதிஷ்குமார் அவர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து காய் நகர்த்தி இருப்பாரேயானால் இந்த நிலைமை நிதிஷ்குமாருக்கு வந்திருக்காது. நிதிஷ்குமார் பதவி மோகத்தோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூழ்ச்சி சதி வலைகள் குறித்து கொஞ்சமும் சிந்திக்காமல் தனக்கு அதிகாரம் கிடைத்தால் போதும் என்கிற நிலைக்கு வந்தார். கடந்த தேர்தலிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஏதோ பெருந்தன்மையோடு நடந்து கொள்வதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார்கள். அது ஆக்டோபஸ் கரம் கொண்டு ஒடுக்குகிற நடவடிக்கை தான். ஆனால் நிதிஷ்குமார் தனக்கு முதலமைச்சர் நாற்காலி கிடைத்தால் போதும், துணை முதலமைச்சரை தந்து விடலாம், அமைச்சர்கள் யார் யாரெல்லாம் எந்தெந்த போர்ட்போலியோ பாஜகவுக்கு கேட்கிறாங்களோ கொடுத்துடலான்ற மனநிலைக்கு வந்தார். அதுவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். இப்ப கடைசியாக பாரதிய ஜனதா கட்சியோட எனக்கு ஒரு சீட்டு கூடுதலாக வேண்டும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார். சீட்டை பகிர்ந்து கொடுக்க போறது நீங்க தான். நீங்க பகிர்ந்து கொடுக்க போற இடத்துலதான் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடணும். அப்ப நீங்க எனக்கு ஒரு சீட்டு கூடுதலாக வேணும்னு கேட்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முறை கூட்டணியினுடைய தலைமை என்பதை நீங்கள் அறிவித்து விட்டீர்கள் என்றுதான் பொருள் கொள்ளப்படும். அதை தான் amit shah லீடு எடுக்கிறார். இப்போ amit shah என்ன சொல்றாரு? ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியல் தான் அமித்ஷாவினுடைய அரசியல். தமிழ்நாட்டுல amit shah என்ன செய்தார் நாம பார்த்தோம். கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து அறிவிப்பு வெளியிடுகிற போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்று சொன்னார். அதன் பிறகு அடுத்த கூட்டங்களில் எல்லாம் அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் என்று சொன்னார். இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் என்று சொல்கிறார்கள். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சிகளை எல்லாம் எப்படி காவு வாங்குகிறார்கள், அந்த கட்சிகளை எல்லாம் எப்படி தங்களுடைய வலையில் வீழ்த்துகிறார்கள் என்பதற்கு இந்த இரண்டு மாநிலங்களும் உதாரணமாக திகழ்கிறது. டெல்லியில கூட்டத்தை நடத்தி தேர்தலை எப்படி அணுகுவது என்று பேசிக் கொண்டிருக்கிற போதேதான் நிதிஷ்குமாரினுடைய குரல் பீகாரில் இருந்து ஒலிக்குது, எங்களுக்கு ஒரு சீட்டு கூடுதலாக கொடுங்கன்னு சொல்லி. amit shah நிதிஷ்குமார் முதலமைச்சர் அங்க பேசிட்டாரா? இல்ல, பேசல. அப்ப அமித்ஷாவினுடைய குரல் என்னவாக இருக்கு? தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகள் என்று வருகிறது. ஏன் தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகள்? அப்படி என்ன நெருக்கடி இப்ப வந்துருச்சு அந்த கூட்டணிக்குள்ள? நீங்க நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி தானே தேர்தலை சந்திக்கணும். கடந்த காலத்துல அப்படித்தானே தேர்தலை சந்திச்சிருக்கிறீங்க. உங்களுடைய தொடர் நிலைப்பாடு பீகார் அரசியல்ல அப்படித்தானே இருக்கு. ஜனதாதளோடு சேர்ந்துதானே நீங்க தேர்தல். அப்ப இந்த தேர்தலில் மட்டும் புதிய வியூகம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க நிதிஷ்குமாரை பல்லை புடுங்குகிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள்.